ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஷாப்பில் அதாவது free size cotton nighty collection பார்த்துட்ருக்குறோம். அதாவது ஃப்ரீ சைஸ்னால் என்ன அப்படின்னா, ஃப்ரீ சைஸ் மீன்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டு அண்டு பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். இந்த இந்த நைட்டி வந்து ஃப்ளீட் வரும். ஃப்ளீட் வந்து எதுக்காக கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த இடமெல்லாம் நல்லா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக ஃப்ளீட் மாடல், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ஜிப் இருக்குது. அண்ட் இந்த ப்ரஷ் பட்டன் பார்த்திங்கன்னா நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஜிப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜிப் தெரியிருக்கலாம தான் இந்த ப்ரெஸ் பட்டன் கொடுத்துருக்குறாங்க. கம்பல்சரி எல்லா நைட்டியுமே இதில் ஜிப் இருக்குது. ஸ்லீவ் பார்த்திங்கன்னா half sleeve and with overlock இருக்குது. அண்ட் இந்த நைட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சைடு பேக்கெட் வந்திருக்கு. அதாவது வித் சைடு பேக்கெட். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட் பேக்கெட், ரெண்டு சைடு பேக்கெட் வந்துட்டுருக்கு. இந்த நைட்டியில் சைடு பேக்கெட் வந்திருக்கு. சைஸ் எக்ஸல். நீங்கள் அளவு எப்படி எடுக்கணும்னா, ஷோல்டர்லேருந்து நீங்கள் அளவு எடுத்தீங்கன்னா ஒன் சைடு, அதாவது உங்களுக்கு மேலேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் எடுக்கிறப்ப ஃபிஃப்டி ஃபைவ் இருந்தால் நீங்கள் இந்த நைட்டி சூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நீங்கள் பாடி வந்து எப்படி இருக்கும்னா, இந்த ஜஸ்ட் அதாவது இந்த ஆம்கோல் கடியில் பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்கோல் இருந்து நீங்கள் வந்து ஸ்லீவ் கடியில் ஒன் சைடு நீங்கள் அளவு எடுக்கிறப்ப டுவெண்ட்டி டூ, டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர் இருந்தால் இந்த நைட்டி சூஸ் பண்ணலாம். நல்லாவே காட்டன் நைட்டி, காட்டன் நைட்டி வேணுங்கிறவங்க இந்த நைட்டி சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி. அதாவது four twenty plus shipping charge வந்து நீங்கள் ஒரு நைட்டி ஆர்டர் பண்ணுறப்ப ஃபிஃப்டி ருபீஸ் கண்டிப்பாக பே பண்ணணும். இது ஆல் ஓவர் இந்தியா எங்கேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஃபைவ் ஒட்டுக்கா ஒரே பேக்கிங் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒரு நைட்டிக்கு இருபது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அப்போ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரும். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் பார்த்திங்கன்னா four hundred into five plus hundred rupees shipping charge வந்து நீங்கள் பே பண்ணணும், ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கிறோம். பிடிச்சதுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு வாங்கிக்கலாம். ஒரு நைட்டி வந்து உங்களுக்கு இதனோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி. இது வந்து free size model, already inform பண்ணிக்கிறோம். சைஸ் எக்ஸல். இதில் பார்த்திங்கன்னா டிசைன் எல்லாமே ஆல் ஓவர் பிண்டு தான் உங்களுக்கு வந்து. அதனால் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஒரு பீஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. அதனால் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து அதாவது பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஒரு நைட்டி வேணாலும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு அதாவது ஃபைவ் ஒட்டுக்கு எடுக்கணும் இல்லை, ஒரு நைட்டி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா நல்லா கலர் தான் உங்களுக்கு வந்து super colour, black and pink with yellow, எல்லா கலருமே காம்பினேஷன் வந்து சூப்பர் சூப்பராக வந்துருக்கு. இது வந்து ஃப்ரீ சைஸ் மாடலுங்கிறதுனால உங்களுக்கு நல்லாவே ஃப்ரீயாக இருக்கும். அதாவது இது வந்து நீங்கள் டபுள் எக்ஸல் சூஸ் பண்ணுறவங்க கூட சூஸ் பண்ணலாம். ஏன்னா டபுள் எக்ஸல் நீங்கள் சுடி கட் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த எக்ஸலே போதும், நீங்கள் எக்ஸல் சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ஃப்ரீ சைஸ், ஃப்ரீ சைஸுங்கிறதுனால உங்களுக்கு வந்து இது வந்து எக்ஸலே போதும். ஏன்னா நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் இது எல் சைஸ்லேயே வந்துட்டுருக்கு. L size பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக வந்து எக்ஸல் வந்து யூஸ் பண்ணுறவங்க வாங்கிட்டுருக்குறாங்க. அது வந்து கரெக்டாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சுடிக்கட் யூஸ் பண்ணுறவங்க இந்த எக்ஸல் நைட்டி நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா, அது ஃப்ரீ சைஸ் சூஸ் பண்ணிங்கன்னா இது கரெக்டாக இருக்கும், ஓகேவா? உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ஒன்று நீங்கள் வந்து ஒரு நைட்டி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பார்த்துட்டு கூட நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து ஓகே அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம சர்வீஸ் பார்த்திங்கன்னா India post service மட்டும்தான், வேறு எந்த சர்வீஸும் கிடையாது. அதனால் வந்து ஆன்லைன் பேமெண்ட் மெத்தட் மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நைட்டி வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆஃபரில் வேணால் நீங்கள் ஃபைவ் ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வந்து நமக்கு கிடையாது, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, நான் அனுப்புகிறேன். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் தர்றேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிங்க. அதிலே ரெகுலர் அப்டேட் ஃபோட்டோஸ் கலெக்ஷன் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிட்டுருக்கோம். அதாவது இருக்கிற ஸ்டாக் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம், ஓகேவா? இது எல்லாமே வந்து இன்றைக்கி வந்த கலெக்ஷன். உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிங்க, ஓகேவா? Thank you.